ஓகேங்களா? ஸோ brahma muhurtham அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? விடிய காலையில சூரிய உதயத்திற்கு முன்னால உள்ள 4:30 to 6 காலையில, விடிய காலையில அது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். ஸோ நல்லா சொல்லுவாங்க, பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து விளக்கேத்துங்க, பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் யாவும் ஒரு சக்சஸை கொடுக்கும் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நீங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. பிரம்ம முகூர்த்தத்துல வந்து கிளாஸ் வைக்கிறாங்க, பிரம்ம முகூர்த்தத்துல வந்து யோகா பண்ணுங்க, பிரம்ம முகூர்த்தத்துல வந்து உடற்பயிற்சி பண்ணுங்க, விளக்கேத்துங்க, நிறைய விஷயங்கள் பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மிக அற்புதமான அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மிக அற்புதமான சக்தியை கொடுக்கும். வந்து நீங்க அந்த டைம்ல பண்ற எல்லா விஷயமும் சக்சஸ் ஆகும் அப்படின்ட்டு ஒரு ஐதீகம், மக்களின் நம்பிக்கை. ஓகே, நல்லது, நல்ல விஷயம்தான் அது. ஆனா ஏன் வந்து நம்ம இதை brahma muhurtham அப்படின்னு சொல்றோம், எதனால அந்த டைமை நம்ம செலக்ட் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப brahma muhurtham நீங்க சொல்ற மாதிரி சூரிய உதயத்திற்கு முன் 4:30 to 6 அந்த 1.5 மணி நேரம் மட்டுமல்லாது சூரிய அஸ்தமனத்துக்கு முன் உள்ள 1.5 மணி நேரமும் brahma muhurtham தான். அது வந்து பலருக்கு தெரியறது இல்லை. சூரிய அஸ்தமனம் வந்து இப்போ ஒரு 6 மணி 6:10 மணி, இது வந்து ஊருக்கு ஊருக்கு தகுந்தபடி மாறுபடும். நம்ம வந்து ஒரு பொத்தொன்பதுவா 6 மணின்னு நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு டைம் வச்சிருக்கோம் இல்லைங்களா? ஸோ 4:30 to 6 விடிய காலையில. அதே ஈவினிங்கும் அதே மாதிரி சூரிய அஸ்தமனத்திற்கு முன் உள்ள 1.5 மணி நேரம் 4:30 to 6 கூட brahma muhurtham தான். ஸோ அதையும் நம்ம பிரம்ம முகூர்த்தமா தான் எடுத்துக்கணும். அது ஏன் வந்து இதை நம்ம brahma muhurtham அது வந்து அதுல அந்த காரியங்கள் பண்ணா ரொம்ப சக்சஸ் ஆகும் அப்படின்னு அதுக்கு உண்டான விளக்கம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இப்ப நம்மளுக்கு உங்க எல்லாருக்கும் தெரியுமே 9 கிரகங்கள் இருக்கிறது. ஸோ நம்ம 9 கிரகங்களும் ஒரு சில கதிர்வீச்சை உங்களுக்கு கொடுக்குது இல்லைங்களா? அது அல்லாமல் இந்த 9 கிரகங்களுக்கும் 9 உபகிரகங்களும் உள்ளன, சரிங்களா? ஸோ உபகிரகங்கள் பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள் எல்லாம் தெரியும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, 9 கிரகங்கள், சரிங்களா? இதுல இப்ப சூரியனுக்கு வந்து காலன்கிறது உபகிரகம் அப்படி சொல்லுவோம். சந்திரனுக்கு பரிவேடன்கிற உபகிரகத்தை சொல்லுவோம். செவ்வாய்க்கு மிருத்யு தூமன் அப்படிங்கிற 2 உபகிரகங்களை சொல்லுவோம். புதனுக்கு அர்த்த பிரகணன் அப்படிங்கிற உபகிரகத்தை சொல்லுவோம். குருவுக்கு யமகண்டன் அப்படிங்கிற உபகிரகத்தை சொல்லுவோம். சுக்கிரனுக்கு இந்திர தனுசு அப்படிங்கிற உபகிரகத்தை சொல்லுவோம். சனிக்கு குளிகன் அப்படிங்கிற உபகிரகத்தை சொல்லுவோம். ராகுவுக்கு வியதிபாதன் உபகிரகம், கேதுவுக்கு தூமகேது அப்படிங்கிற இந்த எப்படி 9 கிரகங்கள் இருக்கு, அந்த 9 கிரகங்களுக்கும் உபகிரகங்கள் உள்ளன, சரிங்களா? ஸோ இந்த நான் சொல்ற இந்த
ஓகே, பேசுங்க பேசுங்க பேசலாம்.
பிரம்ம முகூர்த்த டைம்ல வந்து இந்த 9 உபகிரகங்களின் கதிர்வீச்சு வந்து உங்களுக்கு பூமியில படாது. சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த பிரம்ம முகூர்த்த டைம்ல நீங்க பண்ணக்கூடிய காரியங்கள் வந்து வெற்றி அடையும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதன் கதிர்வீச்சு வந்து இந்த உபகிரகங்களின் கதிர்வீச்சு மிகவும் சக்தி வாய்ந்தது. நம்ம நார்மல் கிரகத்தை விட அதன் உபகிரகங்களின் கதிர்வீச்சு வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. ஸோ அதனாலதான் அந்த 4:30 to 6 சூரிய உதயத்திற்கு முன் உள்ள 1.5 மணி நேரம், அடுத்தாக சூரிய அஸ்தமனத்திற்கு முன் உள்ள 1.5 மணி நேரம் மிகவும் ஒரு நல்ல நேரமாக கருதப்படுகிறது. சரிங்களா? ஸோ இந்த நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் நன்மை பயக்கும் அப்படின்னு நம்மளோட ஐதீகம். சரிங்களா? இது கூட இப்ப நம்ம திதியோக கரண முறையை நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா, இப்ப நம்ம அந்த டைம்ல உள்ள இப்ப 4:30 to 6ன்னு சொல்றீங்களா, அந்த டைம்ல என்ன திதி நடக்குது, என்ன யோகம், நாம யோகம், என்ன கரணம், அதோட முடக்கு என்னெல்லாம் அதெல்லாம் நம்ம கம்பைன் பண்ணி அந்த கிரக பலத்தை நம்ம ஆட் பண்ணிட்டு அதுக்குண்டான லக்னத்தையும் நம்ம கரெக்டான லக்னத்தையும் போட்டு அந்த லக்ன டைமில் செய்யக்கூடிய செயல் வந்து பயங்கர சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அது வந்து நீங்க வந்து பார்க்கலாம். நீங்க நம்ம நிறைய வகுப்புகள் நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ அந்த வகுப்புகள்ல நீங்க வந்து நம்ம திதியோக கரண வகுப்புல ஐயா
சுப முகூர்த்த நிர்ணயம் அப்படின்ற வகுப்புல இதை பற்றி இதை மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
சூப்பராக சொன்னீங்க, அற்புதமாக சொன்னீங்க, நல்லா தெளிவான.
ஸோ கண்டிப்பா இதுல ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்ட்.
ஜி ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க, தேவையில்லை. பேசுங்க. பேசுங்க.
சரி. ஸோ நம்ம திதி, யோகம், கரணம், முடக்கு அந்த கிரக பலம் பார்த்து அந்த பிரம்ம முகூர்த்த டைம்லயே அந்த கிரக பலத்தை பார்த்து அதுல சிறந்த லக்னத்தை போட்டு நம்ம இந்த லக்னத்துல வந்து இந்த செயலை செய்தால் நமக்கு நம்ம பண்ணக்கூடிய காரியங்கள் 100% சக்சஸ் நம்ம அடிச்சு சொல்லலாம்.
சப்பளம் போடவே போடுங்க.
இது வந்து நீங்க வந்து உங்க நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா தான் அதோட வந்து பலன் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அது வந்து கண்டிப்பாக நீங்க நம்ம வகுப்புல வந்து நீங்க வந்தாலே உங்களுக்கு வந்து இதன் பலனை வந்து நீங்க அனுபவிப்பீங்க. ஸோ மிக மிக அற்புதமான ஒரு தலைப்பு எல்லாருக்கும்.
சூப்பரான கருத்து, அற்புதமான கருத்து. ஆக்சுவலாக வந்து brahma muhurtham அப்படிங்கிறதை பற்றி எல்லாருமே வந்து பேசுவாங்க. ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தினுடைய விசேஷம் என்ன அப்படின்ற அந்த கருத்து, அதுக்குள்ளார இருக்கக்கூடிய ரகசியங்கள் வந்து பல பேருக்கு வந்து தெரியுறதில்லை. நம்ம ரோகிணி மீனா சீனிவாசன் வந்து தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்தாங்க. எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. ஆக்சுவலாக வந்து ஜோதிடத்தில் 9 கிரகங்களை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் மகன்கள், உபகிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரகங்கள் வந்து இருக்குது. அவங்கெல்லாம் ரொம்ப டெரரானவங்க, ரொம்ப கொடுமையானவங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா விபத்துகளை ஏற்படுத்துறது, மரணத்தை ஏற்படுத்துறது, தீராத வியாதியை வந்து ஏற்படுத்துறது, துன்பங்களை தர்றது, திருமணத்தில் தடைகளை ஏற்படுத்துறது, இப்படி பல பாதிப்புகளை வந்து தருவது அந்த உபகிரகங்கள் தான்.
ஸோ அந்த உபகரங்களுடைய உதயம், அதாவது அந்த கிரகங்களிடம் இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு நம்ம பூமிக்கு வராத நேரத்தை தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படின்ற பேரில் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் வந்து என்னென்னா 4 to 6 அப்படின்னு ஃபிக்ஸடு கிடையாது. ஆக்சுவலாக வந்து சூரிய உதயத்திற்கு முன் ஒரு 1.5 மணி நேரம், சரிங்களா? அதே போல் சூரியன் அஸ்தமனத்திற்கு பின், அது அஸ்தமனத்திற்கு முன் 1.5 மணி நேரம். இப்போ இது வந்து என்னென்னா ஊருக்கு தகுந்த மாதிரி மாறும். ஏன்னா சூரிய உதயம் என்பது ஊருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அச்சாம்ச ரேகாம்சத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த நாட்டில் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அந்த உதயம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அஸ்தமனமும் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அஸ்தமனம்னா வேற ஒன்றும் கிடையாது, சூரியன் வந்து மறைவது. ஓகேங்களா? அப்போ சூப்பராக நல்ல ஒரு அற்புதமான கருத்தை வந்து பயன்படுத்துனீங்க. அதோட இன்னும் வந்து என்னென்னா விசேஷம் என்னென்னா அந்த ஒவ்வொரு நாளும் அன்றைய நாளில் வரக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருக்கக்கூடிய திதி என்ன திதி போயிட்டுருக்கு, நாம யோகம் என்ன நாம யோகம் போயிட்டுருக்கு, அதன் அடிப்படையில் அன்னைக்கு யோகி யாரு, அவயோகி யாரு, அப்பைய கரணம் என்ன, அன்றைய முடக்கு என்ன, ஸோ வந்து இது வந்து லக்னத்தோட ஏதாவது கனெக்ட் ஆகுதா, கனெக்ட் ஆகி நற்பலனை தருதா அல்லது கெடுபலனை தருதா அப்படின்ற ஒரு நிலையும். ஏன்னா 9 உபகரங்களுடைய எனர்ஜி தான் அன்னைக்கு வந்து வர கிடையாத ஒழிய கிரகங்களுடைய செயல்பாடுகள் என்பது பிரம்ம முகூர்த்தத்திலேயும் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ வந்து பிரம்ம முகூர்த்தத்திலேயும் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்திலையும் நல்ல லக்னத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக உறுதியாக நற்பலனை வந்து கொடுத்தே தீரும். ஆனால் வந்து லக்னம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் நமக்கு பயனளிக்காது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும் இதுல இருந்து. ஓகேங்களா? சூப்பரான கருத்தை வந்து பயன்படுத்தினாங்க. இப்போ அடுத்தது வந்து நான் என்னப்பா பேசணும்?
சரி சார். இப்போ நம்ம ஜோதிட ரீதியாக கட் பண்ணிக்கிறீங்களா?
ஆ
ஆ.
ஆ.